ப்ரோ குடத்தை வச்சு திருச்செந்தூர் கடல்ல தண்ணி எடுத்துட்டு போய் தாமிரபரணி ஆத்துல குளிங்க ப்ரோ. அது என்ன டிஃப்ரெண்டான கமாண்டா இருக்கு. சரி ரைட் வாங்க, எப்பவுமே சல்லு விழுன்னு சேரேன். சரி ரைட்டா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த குடத்தை மேலே தூக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இப்படி நடக்க பார்த்தீங்கன்னா ஒரு பைத்தியக்கார மாதிரி இருக்குல்ல. நான் பைத்தியக்காரன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல ப்ளூ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. சேச்சா அப்படிலாம் இல்லை ப்ரோ, எனக்கு உன்னை பிடிக்கும் அப்படின்னா ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன். அண்ணா ஓச்சு குடம் கீழே விழுந்து உருள ஆரம்பிச்சிட்டா. இந்த பிடி புடி ஆ புறா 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 அப்படின்ட்டு எப்படியோ பிடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒரு வழியா பல தடைகளை தாண்டி கடற்கரைக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இதை தண்ணி மோக்கும் போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. எப்படி இருந்தாலும் பரவாயில்லடா, அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருவேன் அப்படின்ட்டு தண்ணியை மோக்க கிளம்பிட்டேன். அப்படி என்னடா தடயங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அலையெல்லாம் அப்படியே சும்மா தடிக்கி தடிக்கி விடுதுங்க. அட என்னங்க மறுபடியும் நம்ம போனை கடல் தண்ணியில் முக்கி எடுத்தாச்சு. ஐயோ போச்சுடா அப்படின்ட்டு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டேன். அதாவது இந்த அண்ணன் என்கிட்ட பேசுறாங்கல்ல, அதாவது தம்பி ஃபோன் பேக்கெட்ல இருக்கு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் ஃபோனை தொட்டு பார்த்தேன். சரி ரைட்டு, நீங்க என் ஃபோனுக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு போயிருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பைக் வரைக்கும் குடத்தை கொண்டு வரதான் பெரிய டாஸ்க்காக இருந்துச்சு நீங்கள் கொடுத்த டாஸ்கோட. அதாவது கூட்டத்துக்குள்ள குடத்தை கீழே போடாமல் கொண்டு வரணும்ல, அதான் பெரிய டாஸ்க்காக இருந்துச்சு அப்படின்னு சொன்னேன். இதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சரி ரைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் லேக் சப்ஸ்கிரைப் அடிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. இவ்வளோ கூட சப்போர்ட் பண்ணிட்டீங்க, இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா ஒன் லேக் ஈஸியாக அடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மணி அடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதுக்கப்புறம் இது கூட பரவாயில்ல. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம பைக்லேயே வச்சுட்டு பைக்லேயே வீடியோ எடுத்துகிட்டு வரது தான் வேற லெவல் ரிஸ்க்காக இருந்துச்சு. சரி ரைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தாமிரபரணி ஆற்றுக்கிட்ட வந்தாச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா அங்கேயும் சின்ன நடைய போட்டு அப்படியே உள்ளே போய் அப்படியே குளிச்சா சும்மா ஜம்முன்னு இருந்துச்சுங்க வெயிலுக்கும் அதுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குடத்தை தூக்கி மேலே ஊத்துறேன் பார்த்தீங்களா, அந்த ஊற்றே முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு, தலைக்கு மேலே தூக்க முடியல. அதாவது இவ்வளோ ரிஸ்க் எடுத்து செய்யறதுக்காகவே ஒரு லைக்கை போட்டு போயிருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குடத்தை தூக்கி போட்டு பிடிக்கும் அப்படின்ட்டு தூக்கி தான் போட்டேன். அதுக்கப்புறம் என்ன அண்ணா ஓச்சி கீழே விழுந்து மண்டை கிண்டெல்லாம் உடஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் நாளைக்கு ஏதாச்சும் டிஃப்ரெண்டாக கமெண்ட்ல சந்திக்கலாம். டாடா.